அப்புறம் எப்ப திருப்பி அடுத்தது அடுத்த காமெடி.
அடுத்த காமெடிங்க.
ஆ
நான் யோசிச்சுக்கிட்டு நேற்று நைட்டு அதான் யோசிச்சுட்டே இருந்தேன்.
ஆ ஆ
மேடையில் எனக்கு இந்த தற்காலிக கலைஞரெல்லாம் கொடுக்குற ஒரு இது அவஸ்தை எல்லாம் கொஞ்சம் இது எனக்கு ஒன்றே அன்னைக்கு சொல்லாம விட்டுட்டு நடிகை 10 மணி வரைக்கும் விட்டீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சீன் செட்டிங் சின்னசாமி தான் அவன் கான்ட்ராக்ட் ஒப்படைச்சிருவேன்.
சரிங்க.
ஒரு 10 மணிக்கு சின்னசாமி வந்தார்.
ம்
என்ன சின்ன இன்னும் நடிகையெல்லாம் வரல, என்ன ரிஹர்சல் ஆரம்பிக்கிட்டு இப்படி பண்ணுறே அப்படின்னு.
ஆ
அப்புறம் அண்ணா இப்போ தான் கூட வந்த பையன் சைக்கிள் வந்து விளக்கேத்தில் இறங்கிட்டாங்களாமா பஸ்ஸில் சிவகிரிக்கு அப்படின்னு சொன்னான்.
ம் ம் ஆ
நான் சொன்னதுதான் 4 பைக் ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. எனக்கு அது இல்லை பண்ணி சொல்கிறேன், அண்ணா நான் போய் கூட்டி தந்தேன், அண்ணா நான் போய் கூட்டி வந்தேண்ணா, 10:30க்கு என்ன பண்ண ஆரம்பிக்கிறது.
அவ்வளோ ஆர்வம். ஆ ஆ ஆ ஆ
ஆமாம் ஒரு சரின்ட்டு இப்போ எனக்கு நான் கண்ணு மூடி அவன் சொன்னதான் போய் 4 பைக் கிளம்பிட்டு
அட்டேங்கப்பா. ஆ
கிளம்பி ஒருத்தன் என்ன பண்ணிட்டேன்,
ஆ
அவன் பேக்கெல்லாம் கொண்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க அம்மா ஒன்று, அவங்க அம்மா ஒருத்தன் பைக்கு ஏற்றிக்கிட்டு இப்போ பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை மட்டும் நம்ம கொஞ்சம் சுழியாக இருக்கிற பையன் ஏற்றிக்கிட்டேன்.
ஆ
ஏற்றிக்கிட்டு ஆமாம் ஏற்றிக்கிட்டு அவன் எல்லாத்துக்கும் பின்னாடி வந்துட்டு இருக்கானா.
ஐடியா பண்ணி. ஆ ஆ ஆ ம்
இவனுக்கு என்னடா தலங்கிட்டே வரான்னு இவனு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு பைக் ஓட்டுறானுங்களா.
ஆ ஆ
டேய் விக்கெட்டுக்கு நேரம் வாடா வாடான்னு வரேன், வர்றதுன்னா வந்துட்டு தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டு வந்த உடனே திரும்பி பார்த்துருக்கான், அவனை காணோம்.
ஆ ஆ ஆ அழகா. ஆ
என்னடா இவனுக்கா அப்படின்னா
கடத்திட்டு போயிட்டானா?
கூல்ட்ரிங்க் கடைக்கு கூட்டி போயிட்டானு.
ஆப்பாப்பா.
பெரும் கூல்ட்ரிங்க் இருக்கு
ஓ வெயில் வர்றாங்க பாவா, எவ்வளோ அக்கறை.
அப்படின்னு கூல்ட்ரிங்க் கூட்டிகிட்டு போயிட்டான்.
அவங்க மட்டுமா அவங்க அம்மா சேர்த்தா?
அப்புறம் அவன் அம்மாவை இன்னொருத்தர் முன்னாடி கொண்டாந்துட்டானே. அப்புறம் எங்கே எங்கள் பொண்ணு விஜயகலா அவ பேர், எங்கே விஜயா எங்கே அப்படின்னு கேட்க முடியும்.
ஓ இது பெரிய. ஆ இப்போ செல்லில் இல்லை.
என் கூல்ட்ரிங்க்ஸ் என்னை கொண்டு விடு அந்தம்மா.
ஆ ஆ
சரி அவன் வேண்டாம் வெறுப்பு கொண்டு அங்கே விட்டு அப்புறம் அவனுக்கு அவன் சொன்னான் கூட்டிகிட்டு வந்த பிற்பாடு சொன்னான் பாருங்க, ஏண்டா இப்படி தான் பண்ணுவியா நீ கூட்டியாச்சு சொன்னால் கூல்ட்ரிங்க்ஸ் கேட்கலாம்.
ஆ ஆ
அண்ணா இதெல்லாம் காலையிலே அவங்க வந்தாங்கன்னா சேலத்துலேருந்து சாப்பிடக்கூட இல்லையாம பசிக்குதுன்னா
ஆ டயர்டாக இருக்கு. ஆ
சரி ஏதாச்சும் ரோஸ் மில்க்கு வாங்கி கொடுத்தியான்னு.
ஆ
ஏன்னா ரோஸ் மில்க் அவ குடிக்க மாட்டேங்கிட்டா, பாதாம் கீரை தான் குடிக்கணும். அவங்க அம்மாவும் பாதாம் கீரை தான். சரிட்டு
ஆ
போகிறதாண்ட வந்து சொன்னா பாருங்க, துள்ளுன்னு மாடு புதுசு நமக்கடா துள்ளுனே இல்லை, அது எம்மாளுக்கு பாதாம் கீரை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை காமெடியை பண்ணி அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிலை பண்ண பையன் காணாம்.
ஆ. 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 ஆ.
புறத்தாண்ட போன 3 பேர் இருந்து அப்புறம் போய் கூட்டியாந்தானு.
அடேங்கப்பா!
அப்புறம் என்ன பண்ணான் தெரியுங்களா, அந்த பிராம்டன் நோட்டை அங்கேயே வாங்கிட்டேன், அங்கே விளக்கேத்திலேயே.
ஆ. அந்த அம்மாவுது.
இல்லை இந்த பொண்ணு எப்பவுமே அவங்க வந்து உட்காந்துக்குவாங்க.
அதான் நடிகை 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 இது. ஆ, நடிகை.
உட்காந்துட்டு ஒவ்வொரு சீனுக்கு போகும்போது இந்த அடுத்த சீனுக்கு வர்ற டைலாக்கை இவன் படிக்கிறது அவன் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்குவான்.
ஓ! தனியா ப்ராம்ப்ட். ஆ.
ஆமாம், எப்பவுமே நடிகர்களுடைய பழக்கம் அதுதான்.
ஆ. ஆ.
அதுக்கு போய் உட்காந்துக்கிட்டேன். இவனுக்கு 3 பேத்துக்கு முன்னாடியே அவன் போய் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டான்.
ஆ.
படிக்கிற இடத்துல இவனுக்கு 3 பேர் வந்து இவன் அங்கே போகிறது இங்கே போகிறது இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தானே.
ஆ.
அப்புறம் இவன் ரிஹர்சல் வர வர அப்படி சொல்லி இவன் தான் நடிக்கிறது இல்லையே, நாடகத்திலே நடிக்க மாட்டானுங்க.
அது சரி. அதான், அதான், அதான்.
அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிஹர்சலுக்கு வரணும்னா நல்லா இம் பண்ணியிருப்பேன்.
ஆ.
அப்போ நான் நினைச்சேன், அதே அல்ல தயாராக வந்துட்டீங்களாட்டு இருக்குது அப்படின்னு சிரிப்பானுங்கல்ல.
ஆ. ஆ.
சரி, அது மாதிரி ஒரு காட்சியெல்லாம் இருக்கு.
நாடகத்துல இருக்கிற காமெடி விட இது பெருசா இருக்குது.
அப்புறம் இது பெருசாக இருக்குங்க. அப்புறம் அந்த மேஸ்திரி தங்கவேலுன்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க, இந்த நம்ம தீகா சண்முகன் இருக்காரு, அவருடைய பிரதர்.
ஆ, ஆ, ஆ.
அவர் இப்போ எக்ஸ்பைர்டே இல்லை.
ஆ, ஆ.
அவர் தான் எங்கள் நாடகத்தினுடைய ஆஸ்தான வில்லன்.
லோனாய் மேஸ்திரி இல்ல, இது வேறயா?
அந்த தங்கவேலு இல்லைங்க, அவர் வெறும் காமெடி.
ஆ, நீங்க வில்லன்.
அவர் வந்து வில்லன் வில்லன் மேவானிக்காரோட தங்கவேலுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அது பால்கார சண்முகம் அம்மா அவங்க அப்பாவுக்கு 2 தாரம்.
ஓ! சரி, சரி, சரி.
அதில் வந்து முதல் தாரத்து பையன் அவருன்னு வைங்களேன்.
அது சரி, அது சரி. ஆ.
அப்புறம் அவர் தான் வந்து சிரிப்பு இந்த வில்லனா எப்பவுமே அடித்து விட்டாயா கண்ணம்மா, என்னை அவமானப்படுத்தி விட்டாயா அப்படி இதெல்லாம் படிப்பு கிடையாது.
ஆ. ஆ.
அவர் சும்மா பார்வையிலேயே பார்த்து படிப்பார்.
அதான், அதான், அதான். ஆ, சொல்லிக் கொடுத்தா படிச்சிருவாரு.
ஆமாம் ஆமாம், சொல்லி கொடுத்தா பண்ணுவார்.
ஆ.
பெரிய ஆள்.
ஆ.
அப்புறம் நான் அதுக்கு சொன்னேன், ஐயா படிக்காமல் எப்படியா நடிக்கிறேன், பிஎஸ் வீரப்பன் பிடிக்கும்ல ஒன்றும் இல்லை, எவ்வளோ வருஷம் பேசுறாரு தெரியுமா ஐயா அப்படின்னாரு.
ஆ.
ஆமாம், அவரும் படிக்கலையாம்மா.
ஏ, அப்படியா?
ஆமாம், அது கேள்வி ஞானத்தில் தான் அவர் பேசுவாராம்மா.
தூள் கேப்பாரு. ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அது மாதிரி இவர் வந்து ஒரு நாள் சின்ன சும்மா இவர் வந்து ஒரு 2ஆம் கிளாஸ் படிச்சிருக்காருன்னு வைங்களேன், பார்த்து சின்ன எழுத்துக்களை பார்த்து படிப்பார், கொஞ்சம் லாங்காக இருந்தால் சொல்லி கொடுக்கணும்.
ம். அதான், அதான் கொஞ்சம். ஆ. அதான், அதான், அதான்.
அப்புறம் சிரிச்சார். அந்த அந்த சீனில் தான் அடித்து விட்டாயா கண்ணம்மா, என்னை அவமானப்படுத்தி விட்டாயா, உன்னை என்ன செய்கிறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் பயங்கர சிரிப்புன்னு போட்டிருந்தேன்.
ம். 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 ஆ. <laughs> ஆ.
சிரிச்சுட்டு பயங்கர சிரிப்பு.
ஆ. <laughs>
ஏய் எதுக்கு பயங்கர சிரிப்பு, அதில் போட்டிருக்கேன்ல.
<laughs>
ரைட் பண்ணியிருக்காங்களே, அதெல்லாம் அந்த காலத்தில் அது படிக்க அப்போ அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு நாங்கள் ரிஹர்சல் எல்லாம் சிரிச்சு சிரிச்சு இப்படி நிறையா இதெல்லாம் நான் அந்த நேற்று நினைச்சு நினைச்சு பார்த்தேன். இப்படி என்ன நடந்தே நேற்று அதை சொல்ல மட்டுமே இந்த அந்த பைக்கு சமாச்சாரமும் இந்த பயங்கர சிரிப்புன்னு சொல்லியிருந்தாலே போதுமே, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மாதிரி இன்னும் நிறைய அந்த மேடையில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாங்க
உங்களுக்கு ஒண்ணுதான் ஞாபகம் வருது.
உடனே அப்படியே நான் இப்போ யோசிச்சுட்டே இருக்கிற போது இப்போ ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது, இது நடந்ததில்லை இது நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி.
இவங்க எல்லாம் வச்சுதான் நம்ம நாடகம் நடத்திக்கிறோம்.
அன்னைக்கெல்லாம் படிப்புமா பசங்கெல்லாம் படிக்கலைங்க,
பாவம் பாவம்.
அதான் படிக்கல, ஒரு இன்னும் எஜுகேட்டெல்லாம் ஆர்வம்.
ஆர்வம் தானே.
இப்போ நம்ம ஊரில் வந்து வேறு சமூகத்தை சேர்ந்தவங்களை கூட்டி வந்து நாம் நடிக்கிறது இல்லை,
ம். அதான் புரியுது புரியுது.
அதான் பிரச்சனை ஆயிடுது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆளுகளையே மாமன் மச்சனா அண்ணன் தம்பி இப்படி வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ அதான் அதான். ம்.
அந்த வகையில் இந்த மேடை நாடகத்தில் நடத்துகிற போது அங்கே வந்து இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப காமெடியாக இருக்குது.
கிடைக்கிற அனுபவம். ஆ. அதான் அதான் அதான்.
அது மாதிரி ஒரு கோர்வையாக கொண்டு வந்து இன்னும் சிலதெல்லாம் எப்படி எப்படி இருக்கிறதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்க்கணும். ஏன்னா காலங்களில் எனக்கு ரொம்ப கடந்து போச்சு.
ஆ. சரி, அது சரி அது சரி. ஆ ஆ.
61ல் ஆரம்பிக்கிறேன் என்னங்க, இன்னைக்கு 55 வருஷம் ஆச்சு.
ம். ஆ. அடேங்கப்பா. ஆ
55 வருஷத்தில் நான் கடைசியாக சுடர் விளக்குங்கிற ஒரு நாடகம் சாய்ந்த மரம்னு அதுக்கு பேர், இந்த மெட்ராஸ் ரெட் ஸ்டேஷன் கிளப்பில் நடத்துனது.
ஆ
KS Gopa இவர் இந்த இவருக்கு கொடுமுடியில் ஒருத்தர் ஒரு நடிகர் இருப்பாருங்க, அவர் பிரபலமாக இருப்பார் அங்கே சினி ஃபீல்டில்.
ஆ. சரிங்க.
அவர் பேர் கோபாலகிருஷ்ணன்.
ஆ
அவர் நடித்த சாய்ந்த மரம்ங்கிற ஒரு கதையை கடைசியாக நான் ஒரு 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 ரிட்டையர்டு ஹெட் மாஸ்டர் மாதிரி அவர் குழந்தைகளை எல்லாம் வந்து எப்படி வளர்த்து வளர்க்க தெரியாமல் வளர்த்து குடும்பம் சின்னாபின்னமாகிற மாதிரி கதை.
ஆ. சரிங்க. ஆ ஆ.
அது இது நான் சாய்ந்த மரம்ங்கிற அந்த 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 பேரை வந்து ரொம்ப அமங்கலமாக இருக்குதுங்கிறதுக்காக நான் சுடர் விளக்குன்னு வச்சேன்.
சரிங்க. ஆப்போசிட். ஆ ஆ ஆ.
அப்போ அந்த என்ன சுடர் விளக்கு அப்படின்னு சொன்னால் நான் வச்சுட்டேன்.
ஆ.
அந்த நாடகத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர் கவிநிலவு தலைமை தாங்கிறாங்க.
Very good. எந்த எந்த விசேஷத்துக்கு? வேலாயுதம் கோயிலுக்கா? தேருக்கு இதுக்கா?
காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன்.
காமாட்சி அம்மன் கோயிலுக்கு. ஆ ஆ.
அந்த நாடகத்தை நாங்கள் எங்கே இடத்துல போகிறோம்னா, இந்த சாமியப்பன் டீ கடை வச்சுருந்தா பாருங்க, பத்திரம் எழுதுகிற கண்ணன் எழுது இவர் சாமியப்பன் டீ கடை, அதுக்கு அந்த இடத்துல போட்டு மேக்கப் பார்த்த மாதிரி
ஆ. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆ ஆ ஆ.
ஆ.
போட்டு நடத்தும்போது அப்போ கவிநில தர்மராஜ் வந்து
ஆ.
நாடக தலைமை தாங்க வர்றாங்க.
சரி.
அது கூட சிலருக்கு வந்து பிடிக்கல.
ம், ம், ம். அரசியல் ரீதியா இருக்கும்.
அது இருந்தாலும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்ங்கிறதுனால வந்துட்டாங்க.
ஆ. அது சரி.
வந்துட்டு அந்த என்னை கேட்டாங்க. எனக்கு எங்களுடைய ரொம்ப நெருக்கமான பழக்கம் இவங்க.
ஆ, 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 ஆ.
அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மோகன் இளமலை மோகன் வந்து இது நடத்துவாங்க, பட்டிமன்றம் நடத்துவாங்க.
சரிங்க.
அதுக்கு அந்த அம்மா வருவாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அந்த வகையில் வந்து சீட்டு வாங்கி எம்எல்ஏ வாங்கி இங்கே வந்துடுச்சு.
சூப்பர். ஆ, ஆ, ஆ.
அப்புறம் என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த சுடர் விளக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள், நான் அதை பேசணுமில்ல அது சொல்கிறேங்க.
ம். ஆ, அதான், அதான். கதை சுருக்கம். ஆ. ஆ.
அப்போ நான் அப்போ தான் அதை வந்து சரிங்கம்மா சொல்கிறேன் ஒரே நிமிஷம் அப்படின்ட்டு வந்து, அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தைகள் வந்து படிக்கக்கூடிய அளவுக்கு அறிவாற்றல் நிபுணர்களாக இருந்தாலும் கூட தாய் தகப்பன் அவங்களை கண்காணிப்பாக வளர்த்துனா மட்டும்தான் அந்த குடும்பத்தில் வந்து அவங்கெல்லாம் மிகச்சிறந்த மனிதர்களாக உருவாங்க.
ம். ம். ஆ. ஆ.
கவனம் இல்லாமல் விட்டுட்டாங்கன்னா அவங்க எவ்வளோ அறிவு இருந்தாலும் வந்து முரண்பட்ட நிலைக்கு போயிடுவாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ.
அப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தைகள் சிறப்பான எதிர்கால இவங்களா வரணும்னு சொன்னால் அந்த தாய் தகப்பன் சுடர் விளக்கு, அந்த குழந்தைகள் சுடர் விளக்காக இருந்தாலும் தூண்டுகோலாக இருக்கணும். அவங்க ஆமாம் இருக்கணும், கண்காணித்து வளர்க்கணும்.
தாய் தகப்பன் தான் தூண்டுகோலா இருக்கணும். ம். ம்.
உள்ள போனால் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக.
இல்லைன்னா விழலுக்கு நீரா போயிடும். ம்.
ஆமாம், அதுதான் நீங்கள் இதனுடைய இது அப்படின்ட்டு.
ஆ.
அப்போ அந்த அம்மா அதை வச்சு ஏதோ ரெண்டு பேசினாங்கன்னு வச்சுங்க.
அது சரி, அது சரி. ம்.
நான் வயதான கேரக்டர் நடித்தது அந்த இது
ம். அதுக்கப்புறம் நீங்க மேடை ஏறல.
மேடையில். அது சிவகிரி சண்முகம் என்னை டைரக்ஷன் பண்ணுறாரு அப்போ.
ஆ.
ஏன்னா அவர் டைரக்ட் பண்ணுறாரு.
சூப்பர், super. ஆ.
முத்தூர் பாலு வந்து இது காட்சி அமைக்கிறார். ஒன் செட் பிள்ளை அந்த நாடகம், ஒரே செட்டு தான்.
ஆ, அப்படியா?
ஆமாம், ஒரே செட்டு தான். அதில் வந்துகிட்டே இருக்கு திரும்ப திரும்ப.
ம். ம்.
அதுதான் அந்த இவர் நம்ம இந்த திருச்சி நாடக இதில் நடித்த இவங்க தான் வந்து எங்கள் கூட நடித்தாங்க.
ஓஹோ! அப்படியா?
ஆமாம்,
நாடக கலைஞர்லாம் உங்க கூட நடிச்சாங்க.
நிறையா. ஆமாம், அந்த அம்மா நடிச்சது, அந்த அம்மாவுக்கு ஈடு கொடுத்து நடிக்கிறது அப்படிங்கிறது அந்த முத்தூர் பாலு தான் சொன்னாப்புல.
பெரிய விஷயம். ஆ.
மங்களம், அந்த அம்மா பேர் மங்களம், என்எஸ் மங்களம்.
ம். ஆ, ஆ, ஆ.
ஏ என்எஸ் மங்களம் நடிக்குதுடா, அப்போ கூட இழு சாமானியப்படியில் அதுக்காக தான்டா வந்திருக்கிற காட்சியை ஓட்டுறதுக்கு, நீ பார்த்துக்க அப்படின்னாப்புல.
ஆ.
முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம் பாலு அப்படி. சரி, பெரிய நடிகை அப்படிங்கிறதுக்காக நான் அவர் கூட நடிக்கிறது நமக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் நடித்தேன்.
அது சரி.
அப்போ அந்த அந்த சோகம் அந்த அந்த நாடகத்தில் ஒரே பாட்டு தான், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, பாரதியார் பாட்டு.
ம். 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 அது சரி. ஆ. ஆ.
அந்த இதில் என்னமோ பத்தனமன் சிவாஜி கணேசன் போட்டு பார்க்கல.
அதான் கதைப்படி அவங்க அம்மா, அப்பா அந்த கேரக்டர் அம்மா கேரக்டர் அவங்க.
எல்லாமே போய் இவனுக்கு பெராலிஸ் வந்து இவன் கடைசியில் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்படி ஆகி போச்சுன்னு அந்த இதில் நான் சீன் நடிக்கும்போது நான் இந்த பெராலிஸ் வந்ததுனால உன் கண்ணில் நீர் வழிந்து என் நெஞ்சில் உதிரம் கொட்டு நடிக்கிற மங்களம் நடிக்கிறாங்க.
ஆ. ஆ. ம்.
அந்த சீன்ல எல்லாம் நாடகம் முடிஞ்சோடனே என்னை தூக்கிட்டேன்.
ஆ. அடேங்கப்பா! சூப்பரா நடிச்சிட்டீங்களே.
ஆமாம், அதே மாதிரி நம்ம கிளாஸ்மேட்டு சிவிடி சண்முகம், இந்த நாடகத்தை நான் வந்து இடங்கள்ல அரங்கேற்றம் பண்ணியிருந்தாலும் NS மங்களத்துக்கு ஈடு கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரே நடிகர் நீந்தாதான் அப்படின்னு எனக்கு பெருமைக்காக சொல்ல.
ஆ. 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 ம். இல்ல, இல்ல.
அது அந்த கதை அமைப்பும் அந்த அதில் 40 சீன் அந்த நாடகத்துலேனா 36 சீன் அவனுக்கு வருது.
ஆ. அடேங்கப்பா! ஆ.
எல்லா சீன்லையும் வந்துகிட்டே இருப்பாப்புல.
ஆ, ஆ, ஆ.
அவ்வளோ பெரிய லாங்காக இருக்கிற வசனங்கள் இதெல்லாம் நடிச்சுட்டு அப்போ வந்து VS சென்னியப்பாவெல்லாம் மேடைக்கு வாழ்த்துற வந்தவங்க சைடு என்னன்னா சைடில் ஒரு பெஞ்சை போட்டு வாழ்த்துற வந்தவங்க கூட இறங்கவே இல்லை.
ம். கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ. அந்த கதை கதை அந்த அளவுக்கு ஒன்றி போயிட்டாங்க.
ஏன்னா அது ஒன் செட் பிளே.
ஆ.
ஆமாம், அது ஒன் செட் பிளே நாடகம்.
ஆ.
அதில் இவங்க வர்றதுக்கு போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது ஒரு கிணத்து சீனு, ஒரு பீடி சீனு, ஒரு மாடி சீனு அப்படின்னா அந்த திரை தூக்குவாங்க, அந்த திரை இறங்கிடும், இப்படி தான் வந்துடும்.
ஆ. அதான், அதான்.
அந்த மாதிரி அது அதான் நான் 2002 நினைக்கிறேனுங்க அந்த நாடகம்.
ஓ! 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 மிகச்சிறப்பா அமைஞ்சது.
அதுக்கு முன்னே என்ன 2006லேருந்து 2011 வரைக்கும் அம்மா ஆட்சியில் இருந்ததுங்களா அந்த காலகட்டம்.
ஆமாங்க. ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ.
அந்த காலகட்டம்
ஆ, ஆ. அதான், அதான். பெரிய இருக்குது.
அதான் அந்த நாடகம். அந்த மாதிரி நான் என்னென்னா நான் நடத்துகிற 32 நாடகத்துலேயுமே என்னென்னமோ எல்லாமே நடந்ததுங்க.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதையெல்லாம் நான் வரிசைப்படுத்தி ஒரு இது சார்ட்டு மாதிரி போட்டு
<laughs> ஆ, சரி, சரி, சரி.
நாளைக்கு சொல்லலாம் அப்படின்னு இந்த நேற்று எங்கள் ஜானகிராமன் பேசினாப்புல.
ஆ.
அப்போ இதெல்லாம் பேசுங்க. அந்த அவன் கூட 2-3 இதை சொன்னான், நீங்கள் எங்ககிட்ட கூட சொல்லியிருக்கிறீங்க இந்த மாதிரி எல்லாம் அப்படி.
ஆ, சம்பவம். ஆ.
அப்படிங்கும்போது எனக்கு இந்த பைக்கு ஸ்டார்ட் பண்ணுற அதெல்லாம் அவன் தான் சொன்னேன்.
ஆ.
அப்போ அந்த அன்னைக்கு அந்த பைக் அவன் அந்த அன்னைக்கு ரிஹர்சலுக்கு வந்திருக்கியா, பைக் ஸ்டார்ட் பண்ணாங்களே அதெல்லாம் ஞாபகம் இருக்குதாப்பா அப்படின்னு.
ஆ. ஆ.
அவன்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை.
ஆ, அதான்.
சின்னசாமி வந்து நீங்கள் கேட்குறீங்க, சின்னசாமி உங்கள் பதில் சொல்கிறாரு, சீன் செட்டு சின்னசாமி.
சம்மந்தம் இல்லாத ஆள் பைக் ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
ஆமாம், அதை கேட்டுட்டு 4 பேர் உடனே பைக் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆள் போகல
1 2 3 சொன்னா ஓடிடுவாங்க.
இல்லைன்னா என்னையா நிற்கிறீங்களா அப்பா.
பைக் ரேஸ் மாதிரி.
ஆமாம், அப்படி அதெல்லாம் வந்து
வீட்டுல தறி தேய்ச்சோன்னா யாராவது இப்படி போவானா?
ஏனுங்க எதுக்கு ஏனுங்க எதுக்குமே போக மாட்டேனுங்க. அதுக்கு அந்த அன்னைக்கு பாருங்க, காலையில் 10 மணிக்கு ரிஹர்சல் பள்ளிக்கூடத்தில் நடக்குது அப்படின்னா எல்லாமே நல்ல புது பெல்ட் வாங்கி பெல்ட் போட்டிருப்பானுங்க.
ம். ஆ. அப்பா.
வெள்ளை பேண்ட்டு கலர் ஷர்ட்டு, அதுக்கு அந்த அந்த சட்டை என்ன கலர் இருக்குது அதுலேயே அந்த பெல்ட்டு போட்டுருப்பேன்.
ஆ. அடேங்கப்பா! அப்பயே மேட்சிங் மேட்சிங்.
நல்லா ஆமாம் இம் பண்ணிட்டு இந்த கவுஸ் இருக்காருங்களே, கவுஸ் என்னன்ட்டு கவுஸ் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ. தெரியும் தெரியும்.
அவர் என்ன பண்ணார், ஒரு நாடகத்தில் வந்து என்னையெல்லாம் வந்து நான் அவர் பட்டதாரி, அப்பா நான்லாம் என்ன நடிக்கணும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியாது.
ஆ. ஆ, ஆ. தெரியும், நல்லா தெரியும். ஆ.
ரிஹர்சலுக்கு வந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்கணும், என்ன என்னை கிள்ளுக்கிறேன்னு நினைச்சிட்டீங்களா அப்படின்னு சண்டைக்கு வந்துடுவாரு.
அடேங்கப்பா!
ஆமாம், என்னதான் படிச்சிருந்தாலும் சாதாரணமாக இருக்கிற நம்ம தறி ஓட்டுற பசங்க நடிக்கிற என்னுடைய லெவல் அவர் இல்லை.
அது சரி, அது சரி. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
தன்னை பற்றி ஒரு பெரிய ஒரு இது கட்டிக்கிட்டு வந்தார்.
ஆ.
ஆனால் அங்கே நாடகம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு என்னென்னு அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது.
ஆ.
4 பேர் நிற்கிற போது பேசுறது வேறு, தனியாக பேசுறது வேறுங்க.
ஆ.
நீங்கள் நல்லா நினைச்சிங்க, சுற்றி 10 பேர் இருந்தாலும் நீங்கள் ஒரு நடிகன்.
அது சரி. ம். கண்டிப்பா.
இந்த இடத்துல நாம் வந்து இந்த பாத்திரமாக மாறினா தான் நமக்கு மதிப்பு பேர் கிடைக்கும், இல்லைன்னா எல்லாம் சிரிப்பாங்கன்னு நினைங்க சார் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அது சரி. ஆ. ஆ.
ஆமாங்க, உண்மையிலேயே வந்து நான் உங்கள் வீட்டை தனியாக பேசுறது வேறு, இப்போ 4 பேர் எல்லாம் பார்க்கும்போது வேறு. அதுவும் மேடையில் ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு முன்னால் நடிக்கிறதுனா என்ன விளையாட்டான்னார் அவரே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தேத்தி கொண்டாந்தோன்னு வைங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அடுத்த மாதிரி நான் சரி நாடகத்துக்கு வரலேன்ட்டார் அவர்.
ஐயய்யோ!
ஆமாம், என்னால் அது அவருக்கு ஒரு படபடப்பு இருக்குங்க லேடிஸ் பக்கம் இருந்தால்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ,
இந்த மாதிரி வரமாட்டேன்ட்டார்.
ஆ. ஆ.
அப்புறம் வேறு நாடகங்களில் இந்த தெய்வம் தந்த தீர்ப்புன்னு ஒன்று போட்டிருந்தோம்.
சரிங்க.
அப்போ அவரை ஜட்ஜாக போட்டு,
ஆ, சூப்பர். ஆ.
என் லேடிஸ் ஜட்ஜிங்க இல்லைங்க சார், நீங்கள் உட்காந்து ஜட்ஜு தீர்ப்பு சொல்கிறது.
யாரும் பக்கத்துல வர மாட்டாங்க.
ஆமாம், நீங்கள் ஜட்ஜுங்க சார் அப்படின்னு நான் அந்த மாதிரி கேரக்டர் தான் அப்புறம் அவருக்கு கொடுத்தேன்.
ஆ. ஆ, ஆ, ஆ. அதான் அவங்கவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பண்றது.
ஆமாங்க,
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவங்களும் வந்து நினைச்சு நினைச்சு சிரிக்கக்கூடிய சம்பவங்களாக நிறைய வருது.
அதான், அதான்.
அது நகைச்சுவை உணர்வு உள்ளவங்க இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாங்க நல்லா.
கண்டிப்பா, கண்டிப்பா. நல்லா நல்லா இருக்கும்.
நாம் என்ன விலை கொடுத்தா வீடு சிரிக்க சொல்ல முடியும்?
அது சரி, அது சரி. இப்ப நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா எங்க வீட்ல மனம் விட்டு சிரிச்சு பல காலம் ஆச்சு நானு.
நாம் பேசுகிறோம். ஆ
யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு. ஒரு பாரமே குறைஞ்ச, ஒரு பாரமே குறைஞ்ச மாதிரி.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து ஒன்று எஜுகேட்டட் எல்லாருமே ஆஃபீஸர்ஸு அவங்க இவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க.
ஆ.
அது சீரியஸ் மேட்ரு, அப்புறம் வந்து மீடியமாக இந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பீங்க.
ஆ. ஆ.
பேசிட்டு போய் சிரித்து நீங்கள் பேசுனது இல்லைல்ல, வீட்டில் கேட்டிருக்க மாட்டாங்கல்ல.
ஆமா, எப்படி இப்படி சிரிச்சுட்டே இருக்கீங்க, உற்சாகமாயிடுறீங்க போன் வந்தாலே அப்படின்னு. அப்புறம் கேட்கறவங்களுக்கு நல்லா உற்சாகமாயிருமில்ல இதை கேட்கறவங்களுக்கு.
ஆமாம், நாம நம்மள மாதிரியே இதே விஷயத்தை நம்ம 10 பேர் அறிய சொல்லும் போது அந்த 10 பேர் சிரிப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது மாதிரி நகைச்சுவை உணர்வு இருக்கிறவங்களுக்கு அந்த மன கஷ்டம் இருந்தால் கூட நாம் இது மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கு அதை மறந்துடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது நல்லா இருக்கு.
ம்.
அது மாதிரி பரவாயில்ல. உங்கள் வீட்ல எல்லாம் கூட கேட்குறாங்க, என்ன ஃபோன் வந்தால் இப்படி சிரிக்கிறீங்களே
ஆமா, அவங்களும் இந்த குழுவில் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் கேட்பாங்க அவங்க.
அப்படிங்களா?
அவங்களும் இப்ப நாம இந்த குழுவுல யாரையுமே நம்ம விரும்பி சேர்க்கல.
ஆ சரி சரி.
அவங்களும் அந்த லிங்க் மூலமா சேர்ந்துக்கிறது தான்.
ஓ ரைட் ரைட் ரைட்.
ஏன்னா அது அதான் நிலைக்கும். நம்மளா போய் சேர்த்தா வம்படியா சிக்கலாகும்.
இல்லை இல்லை, அவங்களாம் வந்து விரும்பி அது வந்து அவங்களுக்கு மரியாதை, நம்மளுக்கு மரியாதை.
அந்த அந்த அடிப்படையில் தான் எல்லாருமே இப்ப எழுத படிக்க தெரியல யாராவது சொல்லுவாங்க, எனக்கு சேர தெரியலீங்க சேர்த்து விடுங்கன்ட்டு.
ஆ
அவங்கள மட்டும் சேர்த்து விடுவோம்.
அதான் அதான் அதான்.
மற்றபடி அதை டச் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா சேர்ந்துக்குவாங்க.
ஆமாம், சேர்ந்துருக்காங்க. ஆ அதான்.
அப்படி சேர்ந்தாதான் எல்லாம். ஏன்னா அதான் நிலைக்கு நம்ம காலத்துக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்ப நான் என்ன யோசிக்கிறீங்க, இன்னொரு நாம 4-5 வருஷம் சர்வீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் 30 வருஷம் உயிரோட இருக்க போறோம்.
ஆ ஆ அதனால என்னங்க.
அப்ப அதுக்கு நாம ஒரு ஏதாச்சும் ஒண்ணு வச்சுக்கணும்ல, ஒரு பொழுதுபோக்கு ஒரு உருப்படியா பண்ற மாதிரி இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு இது காலங்காலத்துக்கு நிலைக்கிற மாதிரி பண்ணிடலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அது நம்ம அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிற போது அது வந்து அறிவு சார்ந்த விஷயமாவும் இருக்கு, அந்த இது நகைச்சுவை சார்ந்த விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த ஒரு கிராமிய மொழியிலேயே சொன்னாலும் கூட அதில் வந்து அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லலாம், நினைவு சார்ந்த விஷயங்களை சொல்லலாம்.
ம் ம் ம். நிறைய விஷயம் இருக்கும் இருக்கும். நம்ம அறியாமலே அது பதிவாயிரும்.
அப்போ வந்து கேட்குறவங்களுக்கு அவங்க ஒரு விஷயத்த, ஓ நம்ம ஊரில் இப்படி எல்லாம் நடந்ததா, நம்ம ஊரில் இப்படி ஒரு மாற்றங்கள் இருந்ததா அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதன் மூலமாக தெரிஞ்சுக்கிற விஷயங்களும் இருக்கும். அப்படி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி நாம் வந்து யாரையும் பாதிக்காமல் நம்ம நகைச்சுவைக்காகவும் அறிவுபூர்வமாகவும் பேசினா ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க,
நம்ம வேலை நம்ம சந்தோஷமா இருக்கு, இன்னும் சந்தோஷப்படுத்திடல எல்லாத்தையும்.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம், அதுதான் முக்கியம் நம்மளுக்கு முக்கியமே. அது அது இவர் சத்தியசீலன் சொன்ன மாதிரி நான் மற்றவர்கள் மனமகிழத்தான் மன்றம் வச்சிருந்தேன் சொன்னேன். அது மாதிரி.
சிற்றோட அவர் சொன்னது கரெக்ட் பாருங்க. அவங்களே இப்ப இல்ல.
ஆ ஆமாங்க
ஆனா இப்ப அவங்க சொன்னது மாதிரி சிற்றோட நீர் தான் குடிக்க லாய்க்குனாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப இன்னும் நீங்க குடிச்சுட்டே இருக்கல, யாருக்கு வேணாலும் தண்ணி குடுக்குறீங்க நீங்க, யாருக்கு சுத்தமான தண்ணி.
அதுதான் அவர் சொன்னார், நம்மெல்லாம் கடல் சங்க குடிக்கிறதுக்கு ஆகாத தண்ணின்ட்டாரு. அது மாதிரி ரொம்ப.
எவ்வளவு தீர்க்க தரிசனம்.
ஆமாங்க, உண்மையிலேயே அவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லாட்டி கூட அவங்களுடைய வார்த்தைகளை நாம் நினைவுக்கு வர்றோம்.
அதான் அதாங்க.
அவங்களுடைய அந்த எண்ணங்கள் அவங்க பார்த்தீங்களா, அந்த பிரஷன் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அந்த இடத்துல அவருக்கு அந்த இது டக்குன்னு. ஏன்னா நான் அப்போ தான் நினைச்சேன், சரி இவங்கெல்லாம் வந்து வந்து பட்டிமன்றம் நடத்துகிறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஆற்றல் இல்லைன்னா அதெல்லாம் நடத்த முடியாது.
முடியாது முடியாது முடியாது. அவ்வளோ எவ்வளவு சிரமப்பட்டாங்க பாவம்.
ம் ஆமாங்க.
இப்ப அவங்க வந்து அவங்க காலத்துல எங்க பட்டிமன்றம் இருந்தாலும் வேலைக்கு போயிடுவாங்களாமா.
ம்
திருச்சி வேலை, அவங்க காலேஜ்ல ஒர்க் பண்ணது.
ஆ அதான் அதாங்க. ஆ
அவங்க அவ்வளவு சின்சியரா இருப்பாங்களாமா. இரவு விடிய விடிய போயிடுவாங்க பஸ்ல.
ஆ ஆ ஆமாம், இவர் சத்யசீலன் திருச்சி என்னமோ என்னமோ கல்லூரி முருமா
காலேஜ்ல பேராசிரியர். ஆமாங்க.
பேர் உருமு கல்லூரிங்களா? உருமு.
ஆமா ஆமாங்க, முஸ்லீம் கல்லூரி மாதிரி தான்.
அவர் சொன்ன ஞாபகம் எனக்கு இருந்தது.
ஆமா ஆமா
அங்கே அப்படின்னாரு. ஏனுங்க அவங்கெல்லாம் வந்து காலேஜ் ப்ரொஃபஸரு, நாமெல்லாம் போய் அவங்கக்கிட்ட
ஆமாங்க. இருந்தாலும் அவங்க கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு நம்ம பேசுறோம்ல.
அது அங்கே இவர் இருக்காருல்லங்க நம்ம எனக்கு கோவிந்தராஜ் வாத்தியாருங்க.
ஆமா ஆமா.
அப்போது அவங்க அண்ணன் தங்கவேலு இருப்பார்
சரிங்க.
உள்ள. அப்புறம் அவரு தான் வந்து மன்றத்தினுடைய தலைவர்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அந்த மன்றத்தில் தான் நாங்கள்லாம் உறுப்பினர், செயலாளர் இப்படி இருக்கோம்.
சரிங்க.
அப்போது வந்து கோவிந்தராஜ் வீட்டில் தான் அந்த ரிஹர்சல் நடக்குது.
ஓஹோ. ஆ ஆ.
இந்த பழைய கோவிந்தராஜ் வீட்டுக்கு முன்னாடி ஒரு வீடு இருக்குது, அதில் தான் ரிஹர்சல்.
சரிங்க.
இந்த அவங்கெல்லாம் தங்கியிருக்கிறாங்க. யார் அது? சத்யசீலன், அறிவொளி எல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ.
சென்னையப்பா அரங்காளராக இருக்கார்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போ தான் நாங்கள் இந்த மன்றத்தில் அங்கே நாடகம் போட்டு நாங்கள் ரிஹர்சல் நடத்திட்டு அங்கே போகும்போது அவர் வந்து ஓ இன்னைக்கு உங்கள் பட்டிமன்ற நிகழ்ச்சி முடிஞ்சோடனே 10 மணிக்கு எங்கள் நாடகம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா.
அது சரி. ஆ ஆ ஆ.
அப்போ தான் வந்து அவர் நாங்கள்லாம் பரிச்சயமாச்சு.
ஆ.
அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து இந்த மணமகள் மன்றத்தை பற்றி விசாரிச்சுக்கிட்டு எங்களை பற்றி யார் யார் நடிக்கிறீங்க, என்ன மாதிரி எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் கேட்டார்.
அது சரி. ம். ஆ அதான் அதான் அதான்.
நான் கேட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வம். ஏன்னா ஒரு ப்ரொஃபஸரு நாம் வந்து சாதாரண தறி ஓட்டிக்கிட்டு நாடகம் நடத்துகிறோமே அப்படிங்கிற இதே இல்லாமல் அந்த கலை அப்படிங்கிற போது அவங்களும் நாமளும் ஒரு நிலைக்கு ஒரே ஸ்கேல் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
அதை இணைச்சது நம்ம இந்த கலை மட்டும்தான்.
ம் ம் ம்.
இந்த கலை நம்மகிட்ட இல்லைன்னு சொன்னால் அவங்க நம்மகிட்ட பேச வேண்டிய தருணமே வராது,
ஆ. அவசியம் இல்லை. நாமளும் சாதாரண போயிட்டு இருப்போம், அவங்களும் போயிடுவாங்க.
அவங்களுக்கு போயிடுவாங்க.
அவங்க நினைச்சிருப்பாங்க, பரவாயில்லையே இந்த கிராமத்துல கூட சிறந்த படைப்பாளி இருக்காரு, அறிவுத்திறன் வாய்ந்தவர் இருக்காரு அப்படின்னு அவங்க பெருமையா நினைச்சிருப்பாங்கல்ல.
ஆமாங்க ஆமாங்க, அப்படிதான் சொன்னார். ஆமாம் ஆமாங்க. அதெல்லாம் அந்த அந்த பேச்சில் நாங்கள் பேசிக்கிட்டோம்.
பெரிய விஷயம். ஆ ஆ ஆ.
உங்களுடைய தொழில்கள்லாம் என்ன அப்படின்னு பேசும்போது எங்களுடைய தொழில் நெசவு தானுங்க, அந்த பவர்லூம் எல்லாம் கைத்தறி, இப்படி தான் எங்களுடைய இது.
ஆ
அப்போ எந்த நேரத்தில் நீங்கள் வந்து இதையெல்லாம் ரிஹர்சல் பண்ணுறது, ஒரு மாதத்துக்கு நாடகம்னா ஒரு மாதத்துக்கு நீங்கள் இது பண்ணுவீங்கல்ல அப்படின்னா, ஆமாங்க அதுக்குன்னு நேரம் ஒதுக்கிவோம்.
ஆ வாழ்க்கையை அதான் யோசிக்கிறீங்க. ம். ஆ
8 மணிலேருந்து 10 மணி 11 மணி வரைக்கும் ரிஹர்சல் பார்ப்போம்.
ஆ
அப்புறம் வந்து இது பண்ணுவோம். அப்புறம் நிதியெல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நிதி கதை உங்கள் மாதிரி கலெக்ஷன் பண்ணுவோம்.
ஆ
பத்திரினா இந்த நாடகத்தில் இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, இந்த கடைசி சீன் ஒன்று இருக்குது,
ஆ ஆ கிளைமாக்ஸ்.
உங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குற சீன்.
சரி.
அந்த அன்னைக்கு மாரிமுத்தண்ணன் தான் சொல்லுவார், சரி நம்ம சாமி இருக்கிறாரு, போய் கைமாத்து வாங்கிட்டு அப்புறம் நாளைக்கு நாம் ஏப்பா நீ மோதிரம் போட்டிருக்கியா?
ஆ ஆ ஆ. ஐயோ.
அப்படியெல்லாம் நடந்த நாடகமெல்லாம் இருக்குதுங்க.
ஓ அப்படியா?
நம்ம போட்டுக்கோ சொன்னால் பத்தாது. அப்போல்லாம் ஒரு நடிகைகளெல்லாம் இன்றைக்கி வந்து 5000 ரூபா வாங்குறாங்க.
ஆ ஆ ஆ.
வெறும் 300 ரூபா தான் அன்றைக்கெல்லாம்.
ஆமா ஆமாங்க.
அவங்களுக்கெல்லாம் 300 ரூபா தான் கொடுப்போம். 3 பேருக்கு வந்தோன்னா 1000 ரூபா கொடுக்கணும்.
அதான் அதான் அதான்.
அப்புறம் சீன் செட்டிங்கு வந்து 2000 ரூபா பேசினா அப்புறம் மற்ற செலவெல்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் பார்த்துட்டு
கண்டிப்பா கண்டிப்பா. உணவு செலவே வந்துரும்ல, எல்லாரும் சாப்பிடணும்ல.
ஆமாம் எல்லோரும் எனக்கு அதில் தான் நான் பேசி நாடகம் போட்டால் தான் அவன் வந்து மாப்பிள்ளை அப்படிம்பாரு.
ஆ. <laughs> ஐயோ!
நாடகம் போடலன்னு என்கிட்ட பேச மாட்டார்.
ஆ.
நான் கூப்பிட்டே டீ கொடுப்பாரு.
ஆ, அதான் அதான்.
டீ சாப்பிட்ட அப்படிம்பாரு.
ஆ.
ஆ நைட்டு என்ன நைட்டு எடுத்துட்டு என்ன ஏன்னா ஏய் பையனை கூப்பிடுவார்.
ஆ. ஆ.
நைட்டு என்ன எத்தனை 120 ரூபா சொன்னேன்.
ஆ.
ஆமாப்பா நைட்டு 120 டீப்பா.
ஓ, இவர் சொல்ற அப்படியே அவங்க சொல்லிடுவாங்க.
ஆமாம்.
ஆ.
ஏன்னா என்னென்ன 120 நான் டீயே குடிக்கல. ஏ ஆப்ப நீ வேறு.
<laughs>
ஏப்பா 16 கிளாஸ் வளையல் கொடுத்தா இங்கே மேடைக்கிட்டே போக மாட்டேங்குது, இங்கேயே எடுத்துக்கிறாங்க.
ஐயோ! ஆ.
எதுக்கு நான் அவங்களுக்கெல்லாம் ஏப்பா என் பேர் சொல்கிறாங்க, நான் என்னப்பா பண்ணிட்டு அப்படிம்பாரு.
ஆ. ஆ.
அப்புறம் அதே மாதிரி அந்த சாப்பாடு கொடுத்தாங்க நடிகை இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்களேங்க.
ம். ம் ம் ம்.
இந்த பெல்ட் போட்டவங்க பூரா போய் சாப்பிட்டு வந்துடுவாங்க.
அப்பா.
மத்தியானம் நாங்களாம் சாப்பிட்டோன்னா அவனும் சாப்பிடுவாங்க. அண்ணன் சொன்னார் அப்படின்ட்டு.
<laughs>
ஏப்பா என்னப்பா பசங்கள்லாம் வந்தாங்க, அப்புறம் எல்லாம் உங்கள் கம்பெனி பசங்க தானேப்பா. அப்புறம் மத்தியானம் வந்து ஒரு 62 சாப்பாடு.
அடேங்க அப்பா.
ஏன்னா இந்த சீன் செட்டிங் பந்தக்கால நேரம் இல்லைங்க, அவனுங்களே ஒரு 15 பேர் இருப்பாங்க.
ஆமா, அவங்களுக்கும் உண்டுல்ல. இருப்பாங்க இருப்பாங்க. கடுமையான வேலையில அதான் உழைப்பு அதிகம்.
ஆமாம், அவங்களே இருப்பாங்க.
ம்.
அப்புறம் நம்மளும் சேர்ந்துக்குவாங்க.
அதான் அதான்.
அப்படியெல்லாம் பார்த்தா அந்த அன்னைக்கு இதுக்கே அவருக்கு வந்து 1200 1000 2000 பக்கமாக வந்துடும் சாப்பாட்டுக்கு.
சரிங்க. அப்போ பெரிய கல்யாணம் நடத்துற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாங்க.
ஆ.
அது பெங்களூர் உங்களுக்கு பெங்களூர் மாரி தெரியுங்களா?
தெரியும் தெரியுங்க, நல்லா தெரியும்.
அவரு தான்
ஆ.
அதெல்லாம் அப்புறம் வந்து என்ன பண்ணுவாருன்னா கடன் வாங்கி கொடுத்தாரு.
அதான் அதான், வேற வழி இல்லை.
கடன் வாங்கி கொடுத்து
இதெல்லாம் பட்ஜெட் இல்லாத செலவு. நம்ம பிளான் பண்ணது வேற, ஆனா எக்கச்சக்கமா வெளியில சாப்பாடு போயிடுச்சு.
ஆ
ஆ.
ஆமாங்க.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணுவார், நான் முன்னாடி மாதம் 100 ரூபா சீட்டு போடலாம் அப்படிம்பாரு.
<laughs> சரி.
மாதம் 100 ரூபா சீட்டு அந்த கம்பெனியில் இருக்கிற ஒரு 20 ரூபா சேர்த்து 2000 ரூபா சீட்டு மொதல் சீட்டு எடுத்துக்குவார்.
ஆ. ஆ. அதான் அதான். ஆ
மொதல் சீட்டு 2000 நாடக இதுக்கு 10ஆம் போடக்கு இது பண்ணுவார்.
ஆ ஆ ஆ ஆ.
அது கரெக்டாக வந்து 20 மாதம் நடத்தணுமே, நாடகம் 12 மாதத்துக்கு இருக்க வந்துடும்.
ஆமா, முடிஞ்சிடும். ஆமா.
அதுலேயும் சிக்கல் வந்துடும்.
ஆ.
எத்தனையோ எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் கையை காசு போட்டு நடத்துறது.
ஆ.